அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கரணங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து மிக மிக முக்கியமானது. அந்த கரணங்களுடைய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். கரணம் முந்தைய ஒரு காலத்துல ஜோதிடத்துல வந்து என்ன சொன்னா கரணம் யோகம் என்னன்னு தெரியாது, நட்சத்திரத்தை மட்டும் தெரியும், ராசி தெரியும். இப்படித்தான் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே கரணம் யோகம் திதி எல்லாமே தெரியும். அந்த விதத்தில் வந்து உங்களுடைய கரணங்கள் என்ன, அதற்குண்டான கிரகங்கள் என்ன, இந்த இதை வைத்து உங்க வீட்டுல வந்து ஏதாவது வந்து ஒரு வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு இருக்குதா, மனைவி வந்திருக்காங்களா, அல்லது குழந்தை பிறந்திருக்குதா, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஜோதிட ரகசியத்தை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். அந்த விதத்தில் வந்து யார் பவகிரகணத்தில் பவகரணத்தில் பிறந்திருந்தாலும் அந்த பவகரணத்திற்கு வந்து யார் வந்து கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். அப்ப இந்த பவகரணத்தில் பிறந்த நபர் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்தால் அவர் அதை வலிமைப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பா அவருடைய காரிய வெற்றி கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்ப இந்த பவகரணத்துல பிறந்தவருடைய வீட்டுல மேச லக்கணத்திலோ விருச்சிக லக்கணத்திலோ கடக லக்கணத்திலேயோ மகர லக்கணத்திலேயோ ஒரு குழந்தை இருக்கும், அல்லது மனைவி இருப்பாங்க. இவருடைய வெற்றிக்கு பின்னால் இந்த நாலு ராசிகளில் பிறந்தவர்கள் எங்காவது டச் ஆகும்போது என்ன நடக்கும்? சக்சஸ் ஆயிரும். அப்ப இதெல்லாம் உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை. சில பார்ட்னர்கள்லாம் வந்து அமைவாங்க. பார்ட்னர்கள்னா தொழில் பார்ட்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பவகரணமா இருக்கும், அவன் மேச லக்கணமா இருப்பான், அல்லது மேச ராசியா இருப்பான், விருச்சிக லக்கணமா இருப்பான், அல்லது விருச்சிக ராசியா இருப்பான், அல்லது கடக லக்கணமா இருப்பான், கடக ராசியா இருப்பான், மகர லக்கணமா இருப்பான், மகர ராசியா இருப்பான். இதுல ஏதோ ஒண்ணு இருந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு இணை பிரியாத நட்பாக இருக்கும், பெரிய வெற்றிக்குரிய நட்பாக இருக்கும். இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. பாலவகரணத்தில் வந்து யார் பிறந்தாலும் அவர்களுக்கு ராகு பகவான் தான் அந்த பாலவகரணத்துடைய கிரகம். அப்ப உங்க வீட்டுல வந்து மிதுன ராசி மிதுன ராசி துலாம் ராசி, கும்ப ராசி, ரிஷப ராசி, விருச்சிக ராசியில கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. இவர்களால் இவர்கள் பிறந்த பிறகு அல்லது இவர்கள் இணையாக வந்த பிறகு, ஒருத்தர் பாலவகரணத்தில் வந்து பிறந்திருக்காங்க, அந்த பாலவகரணத்துல போய் பிறந்திருக்கிற காரணத்தினால அந்த பாலவ கரணத்திற்கு துலா லக்கணத்திலேயே மாப்பிள்ளை வந்திருக்கு. பாலவ கரணம் அப்படிங்கிறது அவங்களுடைய மனைவியோட கரணம். கணவர் என்று சொல்லக்கூடியவர் துலா லக்கணத்தில் வந்திருக்கிறார்.
அப்ப பாலவகரணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கும்பராசி ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும். மிதுன ராசி ஒர்க் அவுட் ஆகும், மிதுன லக்கணம் ஒர்க் அவுட் ஆகும். அப்ப அந்த பாலவகரணத்தில் போய் பிறந்து ராகு அதிபதியாக வருகின்ற காரணத்தினால் அந்த குழந்தையுடைய வீட்டில் கும்பராசிலையும் கும்ப லக்கணத்திலையும் ஆள் இருக்கு. கணவர் என்று சொல்லக்கூடியவர் எதுல வந்துட்டாரு? துலா லக்கணம், துலா ராசியில வந்துட்டாரு. உடன் பிறந்த சகோதரி ரிஷப ரிஷப லக்கணத்துல வந்துருச்சு, ரிஷப லக்கணத்துல வந்துருச்சு. இதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா, இந்த பாலவ கரணத்துல போய் பிறந்தவர்களுக்கு பத்து கை இருந்த மாதிரி. இதை நம்ம வந்து என்ன சொல்றோம்னா கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது உங்களுடைய வெற்றிக்கு அறிகுறி. கௌளவ கரணத்தோடைய கிரகம் சனி. இந்த கௌளவ கரணத்தோடைய கிரகம் சனி அப்படிங்கும்போது உங்களுடைய வீட்டில் மகர லக்கணம், மகர மகர லக்கணம், கும்ப லக்கணம், மேச லக்கணம், துலா லக்கணம். எனக்கு தெரிந்த ஒரு பெண் கௌளவ கௌளவ கரணம், கணவர் வந்து மேச லக்கணம். அப்ப இந்த அம்மா என்னதான் அடம் பிடிச்சாலும் அந்த ஆளு, நான் கெட்டிட்டேன், உன்னை நிம்மதியா வச்சிருக்கேன், நீ எப்படி இருந்தாலும் என்ன எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, ஆனா உனக்கு கஞ்சி ஊற்ற வேண்டி என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்று வரை ஒரு கருத்து முரண்பாடு இருந்தாலும் தன்னுடைய கரணநாதனுடைய ஆதிபத்தியமுடைய ராசிகளில் கணவர் வந்துவிட்ட காரணத்தினால் அந்த அம்மாவுக்கு லக்கு, அதனால அது பாட்டுக்கு பேசாம இருக்கு. கருத்து வேறுபாடுகள் பெரிதான ஒரு இதை தோற்றுவிக்காது. தைத்துளை கரணத்துல யார் பிறந்தாலும் அவருக்கு சுக்கிரன் சுக்கிரன் தான் அந்த தைத்துளை கரணத்திற்கு உண்டான கிரகம். அப்ப அவங்க வீட்டுல ரிஷப லக்கணத்திலேயோ ரிஷ ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னி லக்கணம், மீன லக்கணம், இதுல வந்து கண்டிப்பாக உள்ள வந்து டச் ஆயிருவாங்க டச் ஆயிருவாங்க. அப்படி டச் ஆகும்போது அந்த குழந்தையால் அந்த மனைவியால் பெரிய லாபங்கள் இருக்கும். இப்ப ஒருத்தர் தைத்துளை கரணத்துல போய் பிறந்திருக்கிறார், மனைவி வந்து கன்னி லக்கணம், வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கிறது, போராட்டமாக இருக்காது. எந்த ஒரு காரியத்தை இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்த ஆண் தன்னுடைய மனைவிட்ட போய் வந்த அந்த கன்னி லக்கணத்தில் இத்தனைக்கு சாதாரண ஒரு ரெது ஜாதகம் ஆயிட்ட போய் சொன்னவொடனே சாயந்தரம் அந்த டான் அந்த வேலை நடந்திருக்கும். எப்படித்தான் நடத்தும்னு தெரியாது. ஏன்னா கரணநாதனுக்கு உண்டான இது எப்படி இந்த ராசிகள்லாம் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. இப்ப தெரிஞ்சுக்கிடுங்க, அது பின்னாடி தெரிய வேண்டி வரும்போது நீங்கள் வந்து சக்சஸ் ஆகலாம். கரசை கரணம், கரசைனா சந்திரன் அர்த்தம். அப்ப அந்த கரசைனா சந்திரன் அர்த்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது கரசை கரணத்தில் பிறந்தால் அவர்கள் வீட்டில் கடகராசி, ரிஷபராசி, விருச்சிக ராசியில் ஆட்கள் இருப்பார்கள்.
அந்த மாதிரி ஒரு நம்மளுடைய வெற்றியை தேடி கொடுப்பதற்கு இந்த மாதிரி ராசிகளுடைய தொடர்பு ஏற்படும். அது உங்களுக்கு வெற்றி பாதையை அமைத்து கொடுக்கும். அதற்கடுத்து வணிசை கரணம். வணிசை கரணத்திற்கு சூரிய பகவான் தான் அதிபதி. அப்ப சிம்ம லக்கணம், மேச லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணத்தில் அந்த வீட்டில் வந்து பிறப்புகள் இருக்கும். மனைவியாக வரலாம். அதிர்ஷ்டம் நமக்கு வந்து வந்து விட்டது என்று சொன்னால் இந்த மாதிரி அமைப்புல வந்து நட்புகள் வந்து சேர்ந்துரும். அந்த நட்பு வந்து என்ன சொல்றான்னா பெரிய வெற்றியான நட்பாக இருக்கும். அதுல வந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த அண்டர்ஸ்டாண்ட் வந்து என்ன சொல்றான்னா எதுலையுமே பிரியாத தன்மைகளுக்கு போய்க்கிடணும். அப்படி போகும்போது நமக்கு என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பத்திரை கரணம் என்று சொன்னால் கேது. இந்த பத்திரை கரணம் கரணத்துல போய் வந்து பிறந்தவர்களுக்கு கேதுதான் அந்த கிரகம், பத்திரை கரணத்திற்கு உண்டான கிரகம். அப்ப அங்க மேச லக்கணமோ சிம்ம லக்கணமோ தனுசு லக்கணமோ ரிஷப லக்கணமோ விருச்சிக லக்கணத்திலேயோ யாராவது உங்களுடைய வெற்றிக்கு பின் தொடர்வதற்கு அந்த வீட்டில் பிறப்பு இருக்கும். பிறப்பு இல்லை, சரி இல்லை அப்படின்னாலும் பேரம்பேத்தினாலும் பிறந்துரும். நம்ம காலத்துல பேரம்பேத்தி பிறக்கும் இல்லையா, அந்த பேரம்பேத்திக்குனாலும் கண்டிப்பாக அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்துவிடும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அப்ப அந்த மாற்று கருத்து ஒரு ஒருத்தர் வந்து கௌளவகரணத்துல போய் பிறந்திருக்கிறார், கும்பலக்கணத்துல மனைவி, எப்படி இருக்கும் லைஃபு? கண் கணக்கா அந்த கணவரை கணவருடைய கரவண கரணத்திற்கு உண்டான த கௌளவகரணத்திற்கு உண்டான சனிக்கு உண்டான கும்பலகணத்துல போய் வந்து மனைவி வந்ததுனால வாழ்க்கையில் ஒரு சுகமான அமைப்பு இந்த அந்த நபர் அனுபவிச்சுட்டு இருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப ரிசர்ச் பண்ணி எடுக்கப்பட்டது. நீங்களும் பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து சகுனி கரணம். சகுனிக்கு வந்து சனிதான். அப்ப மகரம், கும்பம், மேசம், துலாத்தில் கண்டிப்பாக யார் இருப்பா? உங்களை வெற்றி பெற வைப்பதற்கு ஒருத்தர் பிறந்து வந்து விடுவார், அல்லது மனைவியாக வரலாம், அது ஃப்ரெண்டாக வரலாம். யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ஆதிபத்தியமுடைய ராசி லக்கணங்களில் உங்களுக்கு துணையாக வருவார்கள், கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா அதை பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சதுஸ்பாதம். சதுஸ்பாதம் என்று சொன்னால் குரு. அப்ப சதுஸ்பாத கரணத்தில் போய் ஒருத்தர் பிறந்தால் அந்த வீட்டில் தனுசு லக்கணம், மீன லக்கணம், கடக லக்கணம், மகர லக்கணத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பார்கள். அப்ப இருப்பார்கள் என்று சொல்லுகிற போது இந்த சதுஸ்பாத கரணத்துடைய குருவுடைய குருவை வந்து அந்த சதுஸ்பாத கரணத்தை வெற்றி பெற வைப்பதற்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சனு சதுஸ்பாத கரணம். அந்த சதுஸ்பாத கரணத்திற்கு வந்து என்ன மீன ராசியில மனைவி, இது எந்த பக்கம் பார்த்தாலும் சுத்தி பார்த்தாலும் நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் ஏதோ வந்து பிணக்கங்களும் சுணக்கங்களும் இருந்தாலும் ஆனால் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றங்களை வந்து இது செய்கிறது. அதுக்கடுத்து நாகவ கரணம். நாகவம் என்று சொன்னால் ராகு. அப்ப மிதுன லக்கணம், துலா லக்கணம், கும்பலக்கணம், ரிஷப லக்கணம், விருச்சிக லக்கணம் ராசிகளில் உங்களுக்கு நண்பர்களோ குழந்தைகளோ கண்டிப்பாக இருக்கும், மனைவி இருப்பார்கள். கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா சீரும் சிறப்புமாக இருக்கும். அதற்கடுத்து கிம்ஸ்துக்கணம். கிம்ஸ்துக்கணம் என்று சொன்னால் புதன். அப்ப மிதுனம் கன்னி மீனம். இந்த மிதுனம் கன்னி மீனத்தில் வந்து கிம்ஸ்துக்கண கரணத்தில் வந்து யார் பிறந்திருந்தாலும் மிதுனம் கன்னி மீனத்தில் வந்து நமக்கு ஒரு நட்பு கிடைக்கும். அந்த நட்பு வந்து நண்பராக வரலாம், மனைவியாக வரலாம், குழந்தையாக வரலாம், ஒரு விதத்துல மாமனாராக கூட வரலாம், மாமியாராக கூட வரலாம். இவங்களால நம்ம வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு போகக்குண்டான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் எல்லாரும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னா வந்து கரணநாதனுடைய காரக தொழிலை செஞ்சீங்கன்னு வைங்க. கரணநாதனுடைய காரக தொழில். கரணநாதன்னா இப்ப பவம் அப்படின்னா செவ்வாய். செவ்வாயுடைய காரகத்துவத்தை செஞ்சா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். பாலவ கரணத்திற்கு உண்டான ராகுவுடைய தொழிலை செஞ்சால் வெற்றி கிடைக்கும். கௌளவ கரணத்திற்கு உண்டான சனியுடைய தொழிலை செய்தால் வெற்றி கிடைக்கும். ஆஹ் தைத்துளை கரணத்திற்கு உண்டான சுக்கிரனுடைய தொழிலை செய்தால் வெற்றி கிடைக்கும். கரசை கரணத்திற்குண்டான சந்திரனுடைய தொழிலை செய்தால் வெற்றி கிடைக்கும். வனிசை கரணத்திற்குண்டான சூரிய பகவானுடைய தொழிலை செய்தால் வெற்றி கிடைக்கும். பத்திரை கரணத்திற்குண்டான கேது பகவானுடைய தொழிலை செய்தால் வெற்றி கிடைக்கும். சகுனி கரணத்திற்குண்டான சனிக்குண்டான தொழிலை செய்தால் வெற்றி கிடைக்கும். சதுஸ்பாதத்திற்குண்டான க கரணத்திற்குண்டான குரு பகவானுடைய வேலையை செய்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நாக கரணத்திற்குண்டான ராகு பகவானுடைய வேலையை செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். கிம்ஸ்துக்குணத்திற்குண்டான புதன், கிம்ஸ்துக்குண கரணத்தில் போய் பிறந்து ஒருத்தன் புதன் என்று சொல்லக்கூடிய ஜோதிட தொழிலை செய்தான் என்று சொன்னால் அவன் வெற்றி பெற்று விடுவான். இதெல்லாம் உண்மையானா பரீட்சித்து பார்க்கும்போது சரியா இருக்குது. பரிச்சித்து பார்க்கும்போது வந்து வெற்றியாக இருக்கும் இருக்கிறதுனாலதான் இந்த வீடியோவே போடப்படுகிறதே தவிர, நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அவர்கள் மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம். ஆஹ் அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு வந்து மாமனார் மாமியாராக வரலாம், மச்சினிச்சியாக வரலாம், மச்சினனாக வரலாம். இதெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கரணத்திற்கும் அதற்குண்டான ராசிகள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளதவா, இதை பரிசித்து பார்த்து அந்த உறவை வளர்த்து கொள்ளுங்கள். அவர்களிடம் ஒரு காரியம் கேட்டு செய்தாலோ அவர்கள் மூலமாக அந்த காரியம் நடந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. கண்டிப்பாக நான் போடப்படுகின்ற அனைத்து வீடியோவும் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி கண்டிப்பாக எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.